வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு மதுரை செக்கானூரணி பக்கத்தில் ஒரு பிளான்ட்டு போட்டதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மொத்த லேண்டோட அளவு. ஆக்சுவலாக இந்த பிளான்ட்டில் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, இது ஒரு 8 பேனல் சிஸ்டம், 168 வோல்ட்டுக்கு டிசைன் பண்ணது. ஒரு 520 அடி வேலை செய்யக்கூடிய ஒரு BLDC பம்பை பற்றி தான் அதில் நம்ம பார்க்க போகிறோம். பர்டிகுலராக எதுக்காக இந்த பம்பை நம்ம இந்த லேண்டுக்கு கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு போருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிளான் டிசைன் பண்ணுறோம். அது நம்மளோட ஆரம்ப கட்ட வீடியோலேருந்தே சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு பிளான்ட்டையும் எதை பேஸ் பண்ணி நம்ம டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் அதில் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சில இடத்துலலாம் 500 அடிக்கு வந்து எனக்கு 5 HP வேணுங்க, எனக்கு ஒரு 1.5 இன்ச் வேணும், 2 இன்ச் டெலிவரி வேணும், ஒரு 5 HP plant எனக்கு வேணும் அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, அது ஒரு 12லேருந்து 16 பேனல் போயிடும். ப்ளஸ் அதுக்குன்னு தனியாக எக்ஸ்டர்னல் ட்ரைவ் வைக்கணும், மோட்ரு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு 1.5 இன்ச்சோ 2 இன்ச் தண்ணியோ எடுக்க முடியும். சரி, 2 இன்ச் தண்ணி எடுத்தாச்சு, நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு 2 ஏக்கர் இருக்குது, 3 ஏக்கர் இருக்குது, நான் அந்த 3 ஏக்கருக்கு பாசனம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக இந்த சோலாருன்றது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. காலையில் ஒரு 7லேருந்து 7:30க்கு ஸ்டார்ட் ஆயிரும். சாயந்தரம் ஒரு 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் ஓடுற பிளான்ட்டெல்லாம் இருக்குது. ஸோ மினிமம் கேரண்டீட் நம்ம ஒரு 4:30 மணிக்கு நம்ம செட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தொடர்ந்து மழை பெய்யாத டைம் தவிர மற்ற எல்லா டைமும் நம்மளுக்கு தண்ணி கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இடத்துல நம்ம 5 HP போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு 5 HP போகணுன்ற அவசியம் கிடையாது. அதை தாண்டி நம்ம என்ன கிராப் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது முக்கியம். மரப்பயிர்கள் தான், செடி தான், வாழை, இந்த மாதிரி கிராப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம ஹைஃபையான ஒரு HP போகணுன்ற அவசியம் இல்லை. லேண்டு கம்மியாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ஒரு 5 ஏக்கர் இருக்குது சார் அப்படின்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பெரிய பிளான்ட்டு போய்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஒரு 3 ஏக்கருக்குள்ளே தான் இருக்குது, நான் மரப்பயிர்கள் தான் வைக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு BLDC model போய்க்கிட்டாலே போதும். உங்களுக்கு எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாகும், at the same time maintenance கம்மி, நீங்கள் போட்ட பணத்தை சீக்கிரத்திலே வெள்ளாமை பண்ணி எடுத்துடலாம். இந்த காரணங்களுக்காக தான். இதை தாண்டி டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணலாம். எப்போ வேணாலும் கொடுக்குறதுக்கு, டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
இதில் வந்து பாலிகிறிஸ்டலின் 335 வாட்ஸ் பேனல் 8 பேனல் நம்ம போட்டிருக்கோம். ரெனியூசஸ் பிராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். BLDCயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 168 வோல்ட்டில் 15 ஆம்ஸில் ரன் ஆகக்கூடிய ஒரு BLDC motor தான் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். மொத்தம் இவங்களுக்கு ஒரு 3 ஏக்கர் பயிர் தான். அவங்களுக்கு ஒரு 600 அடி போர் டெப்த்து. எங்களுக்கு பிளான்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம இந்த பிளான்ட்டை ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி கொடுத்தோம். இது இன்ஸ்டால் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 1.25 இன்ச்சு டெலிவரிங்க. மணிக்கு 6000லேருந்து 7000 லிட்டர் கிடைக்கும். 3 ஏக்கர் பாசனத்துக்கு பிரமாதமாக இருக்குது. இன்ஃபேக்ட் இவங்க ஸ்ப்ரிங்க்லரும் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்ப்ரிங்க்லர்லேயுமே பக்காவாக ஒர்க் ஆகுது. ஒரு பேசிக் மாடலில் நான் பாசனம் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த பிளான்ட் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இவங்க வந்து பூச்செடிகள் தான் வச்சுருக்காங்க. நம்மள பூ இந்த மாதிரி பூ தான் வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய அளவில் வாட்டர் சோர்ஸ் தேவை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதே இதில் நம்ம 5 HP ஒரு 3 லட்ச ரூபா 3,50,000 ரூபாய்க்கு நம்ம டிசைன் பண்ணி கொடுக்குறதுல என்ன ஆகும்னா, வாரத்தில் 3 நாள் யூஸ் பண்ணுவாங்க, 4 நாள் யூஸ் பண்ணுவாங்க, மற்ற 3 நாள் விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பேசிக் பிளான்ஸ் போகும்போது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுனாலையும் தப்பு இல்லை. செடிகளுக்கு நாங்கள் டெய்லி தண்ணி பாய்ச்சணும் சார் அப்படின்றவங்க நீங்கள் பெரிய பிளான்ட் போய்க்கலாம். ஸோ ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை பொறுத்து தான் இது அமையும். ஸோ இது லோ கிளைமேட்டில் எடுத்ததுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் லைவாக பார்த்துட்டு இருக்குது லோ கிளைமேட்டில், சுத்தமாக வெயில் கிடையாது. தண்ணி 200 அடிக்கு கீழே தான் இருந்துச்சு. 520 அடியில் நம்ம நிப்பாட்டியிருக்கோம். அவங்களுக்கு இந்த பேசிக் பிளான்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கொட்டேஷன் கொடுக்கும்போதும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் அவங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா இதை எனக்கு கொடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ராடில் இருக்காங்க. இங்கே அவங்க அப்பா அம்மா தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க த்ரூ நம்ம சேனல் மூலியமாக தான் வந்தாங்க. அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எந்த அளவுக்கு அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரில. பட் ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் தான் உள்ளே இறங்குனாங்க. ஆனால் தண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி. இப்போ செகண்ட் பிளான்ட்டுக்கு எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பிளான்ட்டில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா panel, structures, hose, cable, motor, pump, transport, installations and moreover complete commissioning வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இந்த பிளான்ட்டோட காஸ்ட் 195. இது வந்து கிட்டத்தட்ட செப்டம்பர் மந்த் 2024 இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த மந்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,95,000 தான் கம்ப்ளீட்டாக எல்லாமே சேர்த்து. இது கூட நாங்கள் ஒரு ஸ்ட்ரீட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங்கில் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக நம்ம ப்ரைஸை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். பட் இது எவ்வளோ நாள் கண்டினியூஸாக என்னால் கொடுக்க முடியும்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இதே மாதிரி ஒரு 3 ஏக்கர் இருக்குது, 4 ஏக்கர் இருக்குது, நான் அதை வச்சு ஒரு பேசிக் மாடலில் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, நான் ஒரு சோலார் போகலான் இருக்கேன், EB எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடல் போகலாம். இந்த பம்ப் எல்லாமே சர்வீஸ் பண்ண முடியாது, இது ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு நிறைய பேர் இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க.
ஸோ நான் கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த பம்புக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் நம்மக்கிட்டே அவைலபிள். ஈஸிலி சர்வீசபிள் மோட்ரு தான். ஸோ பம்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நொரைல் மெட்டீரியல் தான். எஸ்எஸ் பம்பு, கேஸ்டிங் அயனும் இன்க்ளூட் ஆகிருக்கும். இதில் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் மட்டும் தான் நம்ம இன்பில்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கண்ட்ரோலரும் ரீப்ளேசபிள் தான். Oil cooled motor. இந்த மோட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3லேருந்து 5 வருஷம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மோட்டரோட காஸ்ட் 27,500 ப்ளஸ் டேக்ஸ் வரும். கம்ப்ளீட் ப்ரைஸ் செட்டப்பையுமே சொல்லிடுறேன். நிறைய பேர் வீடியோஸில் நீங்கள் ஏன் ப்ரைஸ் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. நல்லா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் கண்டிப்பாக போட்டிருப்போம், சொல்லியிருப்போம். ஸோ அப்படி கேட்குறவங்களாம் என்ன ஆயிருக்கும்னா இடையிலேயே ஸ்கிப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பிளான்ட்டு 1,95,000 ரூபா தாங்க.